அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து கடையெழு வள்ளல்கள். கடையெழு வள்ளல்கள் அப்படின்னாவே பாரி, ஓரி, காரி அப்படின்னு நம்ம சொல்ல ஆரம்பிச்சிடுவோம். ஆனால் இப்போ வந்து பெரும்பாலானவங்க வந்து இந்த கடையெழு வள்ளல்களை வந்து இந்த பாப்கார்ன் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதே வரிசையிலே நான் உங்களுக்கு வந்து இந்த விளக்கத்தை சொல்லிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு பாப்கார்ன் அப்படின்றல பி அப்படிங்கிறது பாரி, ரெண்டாவது ஓ வந்து ஓரி, மூணாவது பி வந்து பேகன், அப்புறம் கே காரி, அப்புறம் ஆய் அப்படிங்கிறது வந்து ஹெச், அதனால அந்த ஹாய் அப்படிங்கிறதுல அந்த ஆய் வச்சுக்கிறோம். அதே மாதிரி அதியமானுக்கு ஏ, நல்லிக்கு வந்து என். அப்போ இதை அப்படியே சேர்த்து பார்த்தோம்னா பாப்கார்ன். இந்த லெட்டரை எழுதி நீங்கள் இந்த வரிசைப்படுத்திட்டு பாரி, ஓரி, பேகன், காரி, ஆய், அதியமான், நல்லின்னு வச்சுக்கோங்க. இப்போ அவங்க இருந்த இடங்கள் வந்து நமக்கு தெரிஞ்சாகணும். இப்போ அதாவது அப்போ ஆண்ட பகுதியும் இப்போ அது என்ன பகுதியாக இருக்குது அப்படிங்கிறது வந்து கேள்வி கேட்குறாங்க. ஸோ அதனால் அதை பார்க்கலாம். பாரி அப்படிங்கிறவர் வந்து பரம்பு மலை ஆண்டவர். அவர் அது வந்து இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் சிங்கம்புணரி அப்படிங்கிற இடத்த சுற்றி இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி ஓரி அப்படிங்கிறவர் வந்து கொல்லிமலை ஆண்டவர். அது வந்து இப்போ நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது அந்த கொல்லிமலை. அதே மாதிரி பேகன் வந்து பொதினிமலை, அது திண்டுக்கல் மாவட்டம். அது தற்போது பழனி மலைன்னு சொல்கிற பழனி சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் தான் அந்த பொதினிமலை. அதே மாதிரி காரி வந்து மலையமான், அது வந்து விழுப்புரம் மாவட்டம். அதை வந்து மலாடுன்னு சொல்லுவாங்க. அது திருக்கோவிலூர் அந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள். அதே மாதிரி ஆய் அப்படிங்கிற வந்து பொதிய மலை, அது வந்து திருநெல்வேலி மாவட்டம். அதாவது அகத்தியர் மலைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த பகுதியை வந்து அவர் இருந்திருக்காரு. அது வந்து குற்றாலம், பாபநாசமெல்லாம் அந்த பகுதியில் வரும். அதே மாதிரி அதியமான் வந்து தகடூர்னு சொல்லுவாங்க. அது வந்து தருமபுரி மாவட்டம். அது வந்து இந்த பூரிக்கல் பகுதின்னு சொல்லுவாங்க. பூரிக்கல்லில் தான் அந்த அரிய வகை நெல்லிக்கனியை பறித்து வந்து அவைக்கு கொடுக்குறாங்க. ஸோ அந்த பகுதி தான் அது வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. அதே மாதிரி நல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நளிமலை, அது வந்து நீலகிரி மாவட்டம். தற்போது இருக்கக்கூடிய அந்த ஊட்டி பகுதி இருக்குங்களா, ஊட்டி மலைப்பகுதி தான் அந்த நளிமலைன்னு சொல்கிறது. அது நல்லிங்கிற அந்த கடையெழு வள்ளல் வந்து ஆண்டிருக்கார். அப்போ அந்த கடையெழு வள்ளல்கள் ஆண்ட பகுதிகளை தெரிஞ்சுக்கோங்க. அது தற்போது எந்தெந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. இதில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த பொதினி மலை தற்போது எந்த மாவட்டத்தில் இருக்குது, என்ன பெயரில் அழைக்கப்படுதுன்னா நீங்கள் திண்டுக்கல் மாவட்டம் பழனி அப்படிங்கிறத சொல்ல தெரியணும். ஸோ அதனால் இது வந்து கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் 1 or 2 questions வந்து இதில் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதை பார்த்துக்கோங்க. Thank you.